கேப்டன் விஜயகாந்த் அவரது மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் சூழ்ச்சி மூலம் வெற்றி பெற்ற மாணிக்க தாகூர் அவர்களை கேப்டன் நமது புரட்சி கலைஞர் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியுமா? புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அந்த விருதுநகர் தொகுதியிலே அந்த பூத்துக்கு வெளியிலே நின்று பிரச்சனையை பண்ணியிருப்பார். மாணிக் தாகூரோட கும்பலை அப்படியே ஒரு குத்தா தூக்கி வெளியில் கொண்டு வந்திருப்பார். அந்த இடத்துல தன்னோட ரசிகர்கள் தன்னோட தொண்டர்களை வச்சு போராட்டம் பண்ணியிருப்பார். மறுவாக்கு நீங்கள் பண்ணியே ஆகணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அந்த ஸ்பாட்டில் எல்லா விஷயத்தையும் அவ்வளோ போலீஸு மற்ற அதிகாரி கலெக்டரு யாருக்கும் பயப்பட மாட்டார். ஏன் நம்ம நாட்டோட முதலமைச்சருக்கே பயப்பட மாட்டார் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படி ஒரு தைரியமான கம்பீரமான ஒரு மனுஷன் நமது சிங்கம் அவர்கள். இருந்தாலும் அவர் இருந்திருந்தால் அன்னைய சூழ்நிலையில் நாலாம் தேதி எவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த பூத்தில் உருவாக்கியிருப்பார். பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தெல்லாம் ஜெயிச்சிருப்பார். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாக்குகளில் தான் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் ஜெயிச்சிருப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போவும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தெல்லாம் விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார். சூழ்ச்சி முதம் மாணிக் தாகூர் அவர்கள் வீழ்த்தி தன்னை வெற்றியாக ஆக்கி கொண்டது மிகப்பெரிய ஒரு துஸ் துரதிர்ஷ்டம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்தை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஆள் மாணிக் தாகூர் கிடையாது. கேப்டன் நின்று அந்த இடத்துக்கு பக்கம் கூட திசை திரும்பி வந்திருக்க மாட்டான். இப்போ கேப்டனோட தொண்டர்கள் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிறவையும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிராமப்புறத்துலையும் பார்த்தீங்கன்னா இருக்கவங்க வலைதளத்தில் எல்லாருமே மறுவாக்குப்பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருமே இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ வலைதளத்துலையும் பாருங்கள், மற்ற எல்லா ஃபேஸ்புக்கு ட்விட்டர் எல்லா இடத்துலையுமே வாட்ஸ்அப்புன்னு சொல்லி மறுவாக்குப்பதிவு பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் இருந்தால் ஸ்பாட்டில் எல்லா விஷயத்தையும் இப்போ பண்ணி முடிச்சிருப்பார். இருந்தாலும் அன்னைக்கு மாணிக் தாகூரை கதற விட்டது நம்ம சிங்கத்தின் புதல்வன் விஜயபிரபாகரன். அந்த பயத்தை காமிச்சிருக்கிறார்களா, அப்படியே வேத்து ஊற்றிருக்கும் பதவி போயிருச்சுன்னா நம்ம தலையே போயிருப்போம்னு நினச்சிருப்போம் மாணிக் தாகூர் அவர்களை.